அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு TS Chockalingam. போரும் வாழ்வும் பகுதி 1, புத்தகம் 4. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் 3. விருந்துக்கு பாக்ரேஷன் வருகை. வசந்த காலத்தில் ஈக்கள் ரீங்காரம் செய்வதைப் போல மார்ச் மாதம் 3ஆம் தேதி அன்று இங்கிலீஷ் கிளப்பில் எல்லா அறைகளிலும் உரையாடும் குரல்கள் நிறைந்திருந்தன. அந்த கிளப்பின் உறுப்பினர்களும் விருந்தாளிகளும் இங்கும் அங்கும் போய்கொண்டு உட்கார்ந்து எழுந்திருந்து சிலர் சந்திப்பதும் சிலர் பிரிந்து போவதுமாய் செய்து கொண்டிருந்தார்கள். சிலர் சீருடை அணிந்திருந்தார்கள், சிலர் மாலை உடைகள் அணிந்திருந்தார்கள், சிலர் பவுடர் போட்ட டோபாக்களை அணிந்து கொண்டு நீள ருஷ்ய கோட்டுகளையும் அணிந்திருந்தார்கள். பவுடர் போட்ட டவாலி சேவகர்கள் காலுறைகளும் பித்தான் போட்ட ஜோடுகளும் அணிந்து ஒவ்வொரு வாசலிலும் நின்று அங்கு வந்தவர்களுக்கு சேவை செய்வதற்காக அவர்களுடைய அசைப்புகளையே ஆவலாய் நோக்கி கொண்டிருந்தார்கள். அங்கு வந்திருந்தவர்களில் அநேகர் வயதான கௌரவம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய அகன்ற முகங்கள் சுயநம்பிக்கையை காட்டின. அவர்களுடைய அசைப்புகளும் பேச்சுகளும் உறுதியை காட்டுவதாய் இருந்தன. இந்த வகுப்பைச் சேர்ந்த விருந்தாளிகள் தங்களுக்கு பழக்கமாக குறிப்பிட்ட சிலரையே சந்தித்து பேசி வருவார்கள். அங்கிருந்தோர்களில் சிறுபான்மையோர் ஏதோ சில சமயங்களில் மட்டும் வரக்கூடியவர்களாய் இருந்தார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் வாலிபர்கள். அவர்கள் கூட்டத்தைச் சேர்ந்த டெனிசோவும் ரஸ்டோவும் செமனோவ் பட்டாளத்தில் மீண்டும் அதிகாரியாய் உயர்த்தப்பட்ட டோலக்காவும் அங்கிருந்தார்கள். அங்கிருந்த வாலிபர்கள், முக்கியமாக இராணுவத்தில் சேவை செய்து வருகிறவர்கள், தங்களுடைய வயதில் மூத்த விருந்தாளிகளுக்கு தாங்கள் மரியாதை காட்ட தயாராய் இருப்பது போல தோன்றினார்கள். ஆனால் அந்த தோற்றத்தில் உங்களுக்கு மரியாதை செய்து கௌரவப்படுத்த நாங்கள் தயாராய் இருக்கிறோம், ஆனால் எதிர்காலம் எங்களைச் சேர்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் மறக்க வேண்டாம் என்று சொல்லுவது போல இருந்தது. அந்த கிளப்பில் பழைய உறுப்பினர் என்ற முறையில் நெஸ்வைட்ஸ்கி அங்கிருந்தார். தமது மனைவியின் விருப்பப்படி தமது தலைமுடியை நீளமாக பியர் வளரவிட்டு கொண்டிருந்தார். அவள் விருப்பப்படி கண்ணாடி அணிவதையும் விட்டுவிட்டார். நாகரீகமாக உடையணிந்து அங்குள்ள அறைகளுக்கெல்லாம் போய் வந்து கொண்டிருந்தார். என்றாலும் அவருடைய பார்வை மந்தமாகவும் சோகமாகவும் இருந்தது. மற்ற இடங்களைப் போலவே இங்கேயும் அவருடைய பணத்திற்கு அடிமையாயிருக்கும் சூழ்நிலை அவரை சுற்றியிருந்தது. அந்த பாவனையில் ஜனங்களிடம் ஆதிக்கம் செலுத்தி பழக்கப்பட்டு விட்டபடியால் அவர்களை பராக்கு மனத்தோடு துச்சமாய் நடத்தினார். வயதை பொறுத்தவரையில் வாலிபர் கூட்டத்தையே அவர் சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கிருந்த சொத்துக்களினாலும் தொடர்புகளினாலும் அங்கிருந்த வயதான கௌரவமிக்க விருந்தாளிகளின் கூட்டத்தை அவர் சேர்ந்தவரானார்.
ஆகவே அங்கிருந்த கோஷ்டிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக அவர் கலந்து கொண்டார். மிக முக்கியமாக வயதான கனவான்களில் சிலர் கோஷ்டிகளுக்கு நடுநாயகர்களாக விளங்கினார்கள். ஆகவே அறிமுகம் இல்லாதவர்கள் கூட அவர்களின் பேச்சுகளை கேட்பதற்கு மரியாதையோடு நெருங்கினார்கள். கோமகன் ராஸ்டாப்சின், வாலாவ், நாரிஷ்கின் ஆகியவர்களை சுற்றி கூடியிருந்த கோஷ்டிகள்தான் பெரியவைகளாக இருந்தன. திரும்பி ஓடிய ஆஸ்திரியர்களால் ருஷ்யர்கள் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டி வந்தது என்பதையும் அவர்களை விலக்கித் தள்ளி முன்னேறுவதற்கு தங்களுடைய துப்பாக்கி ஈட்டிகளையும் உபயோகிக்க வேண்டி இருந்ததென்பதையும் ராஸ்டாப்சின் அங்கே விளக்கி கொண்டிருந்தார். ஆஸ்ட்ரலிஜை பற்றி மாஸ்கோ என்ன நினைத்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து வருவதற்காக உவராவ் அனுப்பப்பட்டிருப்பதாக ரொம்ப ரகசியமாக வாலாவ் சொல்லிக் கொண்டிருந்தார். மூன்றாவது கோஷ்டியில் நாரிஷ்கின் என்பவர் பேசிக்கொண்டிருந்தார். ஆஸ்திரிய யுத்த கவுன்சிலில் ஆஸ்திரிய ஜெனரல்கள் பேசிய அசட்டுத்தனமான பேச்சுகளுக்கு பதில் சொல்வதற்காக சுவோராவ் சேவலை போல எம்மாதிரி கொக்கரித்தார் என்பதை அவர் விளக்கி கொண்டிருந்தார். நெருங்கி நின்று கொண்டிருந்த ஷின்ஷைன் என்பவர் ஒரு தமாஸ் பேச்சு சொல்ல முயற்சித்தார். சுவோராவிடமிருந்து சேவலை போல எப்படி கொக்கரிப்பது என்ற இந்த சிறிய விஷயத்தை கூட குட்டுஜோவ் அறிந்து கொள்ள தவறிவிட்டார் என்று அவர் கூறினார். அந்த தினத்தில் அம்மாதிரி குட்டுஜோவை பற்றி பேசுவது கொஞ்சங்கூட பொருத்தமல்ல என்பதை காட்டுவது போல அங்கிருந்த வயோதிக விருந்தாளிகள் அந்த தமாஷை கடுமையுடன் நோக்கினார்கள். விருந்து மண்டபத்திற்கும் வரவேற்பு அறைகளுக்குமாக எதையோ யோசித்து கொண்டும் வேகமாகவும் கோமகன் இலியா ரெஸ்டோவ் போய்க் கொண்டிருந்தார். அம்மாதிரி போகிற போது அங்கே வந்து கொண்டிருந்த முக்கியமானவும் முக்கியம் அல்லாதவுமான விருந்தாளிகளை அவர்கள் எல்லோரும் ஒரே சம அந்தஸ்துள்ளவர்கள் என்று மதிப்பதைப் போல அவசரமான வாழ்த்து கூறி வரவேற்றார். அவருடைய கண்கள் மட்டும் இடையிடையே அழகாய் காணப்பட்ட தமது இளைய குமாரனை நோக்கி சந்தோஷத்தோடு சிமிட்டி கொண்டிருந்தன. டோலக்காவுடன் ஒரு ஜன்னலுக்கு பக்கத்தில் ரஸ்டோவ் நின்று கொண்டிருந்தார். சமீப காலத்தில்தான் டோலக்காவுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கத்தை மிக பெருமையாக அவர் கருதி வந்தார். வயோதிக கோமகன் அவர்களிடம் வந்து டோலக்காவின் கையை பற்றி அழுத்தினார். தயவு செய்து எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். எனது தீரமுள்ள குமாரனை உமக்கு தெரியுமே. இருவரும் ஒன்றாய் போர் முனையில் இருந்தீர்கள். இருவர்களும் வீரர்களாய் விளங்கினீர்கள். ஹ, வசைலி இக்னானோவிச், நீர் சௌக்கியமாய் இருக்கிறீரா பழைய நண்பரே என்று அவர் அவ்வழியாக அச்சமயம் போய்க் கொண்டிருந்த ஒரு வயோதிகரை பார்த்து சொன்னார். ஆனால் அவருடைய வரவேற்பை கூறி முடிப்பதற்கு முன்பாக பொதுவாக அங்கு ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு சேவகன் பீதி கொண்ட முகத்தோடு உள்ளே ஓடி வந்து, அவர் வந்துவிட்டார் என்று சொன்னான். மணிகள் ஒலித்தன.
காரியஸ்தர்கள் முன்னால் ஓடி வந்தார்கள். ஒரு முறத்தில் தானியத்தை கோதி எடுக்கும்போது பறந்து நின்ற தானியங்கள் எப்படி ஒன்றாக கூடி குவியுமோ அதே மாதிரி வெவ்வேறு அறைகளில் பறந்து உட்கார்ந்திருந்த அந்த விருந்தாளிகள் வெளியே வந்து அந்த பெரிய நடன அறை வழியாக மிகப்பெரிய வரவேற்பு அறைக்குள் வந்து நெருங்கி கூடினார்கள். வெளியறையின் வாசலில் பாக்ரேஷன் தோன்றினார். அவரிடம் தொப்பியோ உடைவாளோ இல்லை. அந்த கிளப்பின் சம்பிரதாயப்படி அவைகளை அங்கிருந்த சேவகனிடம் கழற்றி கொடுத்து விட்டார். ஆட்டுக்குட்டி தோலினால் ஆகிய தொப்பியும் அவர் தலையில் இல்லை. ஆஸ்டர்லிட் சண்டைக்கு முன்பாக அவருடைய தோளில் ரஸ்டோவ் கண்ட அந்த சவுக்கையும் காணவில்லை. உடம்போடு ஒட்டிய ஒரு புதிய சீருடை அணிந்து கொண்டிருந்தார். ருஷ்ய கௌரவ சின்னங்களையும் வெளிநாடுகளின் கௌரவ சின்னங்களையும் சென்ட் ஜார்ஜின் நட்சத்திரம் என்ற பதக்கத்தையும் இடது மார்பில் அணிந்து கொண்டிருந்தார். அன்று டின்னருக்கு வருவதற்கு முன்பாக தலைமுடியையும் கிர்தா மீசையையும் வெட்டி விட்டு கொண்டிருந்தார். அதனால் அவருடைய தோற்றம் இன்னும் மோசமாக மாறியது. குழந்தைத்தனமான ஓர் உற்சாகம் அவர் தோற்றத்தில் காணப்பட்டது. அவருடைய உறுதியான ஊக்கம் நிறைந்த சாயல்களோடு இதுவும் சேர்ந்தபடியால் ஒரு கோமாளித்தனமான தோற்றத்தை கொடுத்தது. பெக்லஷேவ், தியோடர் உவாராவ் ஆகியவர்களும் அவரோடு வந்தார்கள். ஆகவே கௌரவமான விருந்தாளியான அவர் முதலில் கிளப்புக்குள் நுழையட்டும் என்ற எண்ணத்தோடு வாசலில் அவர்கள் விலகியிருந்தார்கள். அந்த மரியாதையை ஏற்றுக்கொள்ள பாக்ரேஷனுக்கு விருப்பம் இல்லாதபடியால் தர்ம சங்கடமாயிருந்தது. இதனால் உள்ளே நுழைவதில் சிறிது தாமதம் ஏற்பட்டது. கடைசியாக அவரே முதலில் சென்றார். மிகுந்த வெட்கத்துடனும் தர்ம சங்கடமான தோற்றத்துடனும் அந்த வரவேற்பு அறையில் மரத்தாலாகிய தளவரிசையில் நடந்து வந்தார். தம்முடைய கைகளால் என்ன செய்வது என்பது அவருக்கு புரியவில்லை. குண்டுகளுக்கு அடியில் உழுத வயல்களில் நடந்துதான் அவருக்கு பழக்கம் உண்டு. ஷான்கிராபனில் குருஸ்க் பட்டாளத்தின் தலைமையில் அப்படித்தான் நடந்து சென்றார். அம்மாதிரி நடந்து போவது அவருக்கு சுலபமாய் இருந்திருக்கும். முதல் வாசலில் கமிட்டி அங்கத்தினர்கள் அவரை சந்தித்தார்கள். இவ்வளவு உயர்ந்த கௌரவமான விருந்தாளியை பார்ப்பதற்காக தங்களுக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். அவருடைய பதிலை எதிர்பாராமல் அவரை சூழ்ந்து நின்று வரவேற்பு அறைக்கு அழைத்து வந்தார்கள். வரவேற்பு அறைக்குள் நுழைவது முதலில் கஷ்டமானதாய் தோன்றியது. ஏனெனில் அங்கத்தினர்களும் விருந்தாளிகளும் ஒருவரை ஒருவர் நெருக்கிக் கொண்டு ஒருவர் பின்னாலிருந்து இன்னொருவர் பாக்ரேஷனை நன்றாக பார்ப்பதற்கு முயற்சித்து கொண்டிருந்தார்கள். ஏதோ ஓர் அபூர்வமான மிருகத்தை பார்ப்பதைப் போல அவர்கள் ஆவல் கொண்டார்கள். கோமகன் இலியா ரஸ்டோவ் சிரித்து கொண்டே, வழிவிடுங்கள் எனது அன்பானவர்களே, வழிவிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வேறு யாரையும் விட அதிக உற்சாகத்தோடு அந்த கூட்டத்தை தள்ளி வரவேற்பு அறைக்குள் விருந்தாளிகளை அழைத்துச் சென்று அங்கு மத்தியில் கிடந்த சோஃபாவில் அமர்த்தினார். பெரிய தலைகளும் மிகுந்த மதிப்புள்ள அங்கத்தினர்களும் புதிதாக வருகிறவர்களுக்கு இடைஞ்சலாய் நின்றார்கள். கோமகன் இலியா மீண்டும் அந்த கூட்டத்தின் வழியாக நுழைந்து வரவேற்பு அறையை விட்டு வெளியே சென்று ஒரு நிமிடம் கழித்து மற்றொரு கமிட்டி அங்கத்தினரோடு உள்ளே வந்தார். அவர் வரும்போது ஒரு பெரிய வெள்ளித்தட்டை கொண்டு வந்தார். அதை இளவரசர் பாக்ரேஷனுக்கு பரிசாக அளித்தார். அந்த தட்டில் இந்த வீரருக்கு மரியாதை காட்டும் பொருட்டு புதிதாய் கட்டப்பட்ட சில கவிதைகள் அச்சடிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. அந்த தட்டை பாக்ரேஷன் பார்த்ததும் தைரியத்தோடு எதையோ உதவிக்கு எதிர்பார்ப்பவரை போல் சுற்றிலும் நோட்டமிட்டார். ஆனால் அந்த தட்டை வாங்கித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லுவது போல எல்லாருடைய கண்களும் தோன்றின. அவர்களுடைய ஆதிக்கத்தில் தாம் இருப்பதைப் போல உணர்ந்து அவர் இரு கைகளாலும் அந்த தட்டை வாங்கினார். ஆனால் கடுமையாகவும் கண்டிப்போடும் அந்த தட்டை கொடுத்த கோமகனை அவர் பார்த்தார். பாக்ரேஷனுக்கு சிரமத்தை குறைப்பதற்காக அவர் கையில் வைத்திருந்த தட்டை அவரிடமிருந்து மற்றொருவர் வாங்கி கொண்டார். அப்படி செய்யவில்லை என்றால் அன்று மாலை வரையில் அந்த தட்டை அவரே கையில் வைத்திருந்து டின்னருக்கு போகும்போது கூட அதை கையில் எடுத்துக்கொண்டு போவார் என்று தோன்றியது. அந்த தட்டில் காணப்பட்ட கவிதைகளை அவர் பாக்ரேஷனுக்கு சுட்டி காட்டினார். நல்லது, அப்படியானால் அவைகளை நான் வாசிக்கிறேன் என்று பாக்ரேஷன் சொல்லுவதைப் போல தமது களைப்பான கண்களை அந்த காகிதத்தின் மீது விரித்து நோக்கினார். ஒரு கடுமையான தோற்றத்தோடு அந்த கவிதைகளை அவர் வாசிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த கவிதைகளை காட்டியவர் தாமே அவைகளை கையில் எடுத்து உரத்த சப்தத்தில் வாசிக்க ஆரம்பித்தார். இதை கேட்டு பாக்ரேஷன் தலையை தொங்கவிட்டு கவனித்துக் கொண்டிருந்தார். அலெக்சாண்டரின் ஆட்சிக்கு புகழை தேடுங்கள். நீர் ஒரு பயங்கரமான எதிரியாக எதிரிகளுக்கு தோன்றினாலும் மனிதர் என்ற முறையில் அன்பான உள்ளங்கொண்டவர். வீட்டில் மிக இனியவராகவும் யுத்த களத்தில் சிங்கமாகவும் தோன்றுகிறீர். அதிர்ஷ்டமுள்ள நெப்போலியன் கூட பாக்ரேஷனை இப்பொழுது தமது அனுபவத்தினால் அறிந்து கொண்டார். மகா பெரிய வீரர்களான ருஷ்யர்களை தொந்தரவு செய்ய அவர் துணிய மாட்டார். ஆனால் அவர் வாசித்து முடிப்பதற்கு முன்பாக பிரதான காரியஸ்தரான மேஜர் டோமோ அங்கே தோன்றி ஒரு கட்டியக்காரன் குரலில் டின்னர் தயாராயிற்று என்று அறிவித்தார். கதவை திறந்ததும் விருந்து மண்டபத்திலிருந்து பாலுனைஸ் சங்கீதம் வந்து கொண்டிருந்தது. அதாவது வெற்றியின் மகிழ்ச்சியான பேரிடி வெடித்தது. வெற்றி வெற்றி வீர ருஷ்யர்களே, இப்பொழுது வெற்றி. கவிதைகளை வாசித்துக் கொண்டிருந்த கவிராயரை கோபமாக இளவரசர் ரஸ்டோ நோக்கிவிட்டு பாக்ரேஷனை பார்த்து தலைகுனிந்தார். கவிதைகளை விட விருந்தே மிகவும் முக்கியமானது என்று ஒவ்வொருவரும் நினைத்ததைப் போல எல்லாரும் எழுந்தார்கள். எல்லாருக்கும் முன்பாக பாக்ரேஷன் போனார். அலெக்சாண்டர் பெக்லஷேவ், அலெக்சாண்டர் நாரிஷ்கின் ஆகிய சக்கரவர்த்தியின் பெயர்களை கொண்ட அந்த இருவருக்கும் மத்தியில் கௌரவமான ஸ்தானத்தில் பாக்ரேஷன் அமர்ந்தார். ஒவ்வொருவரும் தங்களுடைய அந்தஸ்துக்கும் முக்கியத்துவத்துக்கும் பொருத்தமான ஸ்தானங்களில் அந்த 300 பேரும் அமர்ந்தார்கள். பூமி தணிவாய் இருக்கிற இடத்தில் எப்படி தண்ணீர் ஆழமாய் இருக்குமோ அதே மாதிரி மிகுந்த கௌரவமான முக்கியமான விருந்தாளிகள் எல்லாரும் அவருக்கு சமீபமாக அமர்ந்தார்கள். விருந்துக்கு முன்பாக கோமகன் இலியா ரஸ்டோ தமது குமாரனை பார்த்து பாக்ரேஷனுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் உடனே அடையாளம் தெரிந்து கொண்டு அவருடன் சில வார்த்தைகள் பேசினார். ஆனால் அந்த வார்த்தைகள் தொடர்ச்சியற்றவையாகவும் விகாரமாகவும் அன்று அங்கு அவர் பேசிய வார்த்தைகளைப் போலவே அர்த்தமற்றவைகளாகவும் காணப்பட்டன. பாக்ரேஷன் தமது குமாரரோடு பேசிக்கொண்டிருந்த போது கோமகன் இலியா மிகுந்த மகிழ்ச்சியோடு அங்கிருந்தவர்களை சுற்றி பார்த்து பெருமை கொண்டார். நிக்கலஸ் ரஸ்டோவும் டெனிசோவும் அவர்களுடைய புது நண்பரான டோலகாவும் அநேகமாக மேஜையின் மத்தியில் அமர்ந்தார்கள். அவர்களுக்கு எதிராக பியரும் அவருக்கு பக்கத்தில் இளவரசர் நெஸ்வைட்ஸ்கியும் அமர்ந்திருந்தார்கள். கோமகன் இலியா ரஸ்டோவும் கமிட்டியைச் சேர்ந்த மற்ற உறுப்பினர்களும் பாக்ரேஷனுக்கு எதிராக அமர்ந்திருந்தார்கள். மாஸ்கோவின் உபசாரங்கள் எல்லாம் உருவெடுத்து வந்ததைப் போல தோன்றி பாக்ரேஷனுக்கு மரியாதைகள் செய்யப்பட்டன. அவருடைய முயற்சிகள் வீண் போகவில்லை. அந்த இரண்டு வகையான டின்னர்களும் மிக பிரமாதமாயிருந்தன. ஈஸ்டர் ஞாயிறுக்கு முன்பாக 40 நாட்கள் விரதம் இருப்பவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட மீன் வகைகள் மட்டும் கலந்த டின்னர் ஒரு வகை, மற்றவர்களுக்கு எல்லாம் கலந்த டின்னர் மற்றொரு வகை. சாப்பாடு நடந்து முடிகிற வரையில் சாப்பாட்டின் உயர்வு நன்றாய் இருக்க வேண்டும் என்பதிலேயே அவர் கவலை கொண்டிருந்தார். பட்லரை பார்த்து கண்ணால் பேசுவதும் சேவகர்களிடம் குசுகுசுப்பாக உத்தரவிடுவதுமாயிருந்தார். ஒவ்வொரு பதார்த்தம் வரும்போதும் அது எப்படி இருக்குமோ என்ற ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பார். ஒவ்வொன்றும் மிக சிலாக்கியமாகவே இருந்தன. இரண்டாவது பதார்த்தம் வரும்போது ஒரு பிரம்மாண்டமான சுறாமீன் கொண்டு வரப்பட்டது. அதை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்து ரஸ்டோவ் நாணங்கொண்டு முகம் சிவந்தார். ஷாம்பைன் புட்டிகளில் உள்ள கார்க்குகளை வெளியே எடுத்து சேவகர்கள் கோப்பைகளில் ஊற்றினார்கள். அந்த மீன்கறி மிகுந்த பரபரப்பை கொடுத்தது. அதனால் கோமகன் மற்ற கமிட்டி உறுப்பினர்களை பார்த்து கண்களால் பேசினார். எத்தனையோ வாழ்த்துக்கள் கூற வேண்டியிருக்கும், ஆகையால் இப்பொழுதே ஆரம்பிப்பது நல்லது என்று அவர் மெதுவாய் சொல்லிவிட்டு தமது கோப்பையை கையில் எடுத்துக்கொண்டு எழுந்தார். அவர் என்ன சொல்லப் போகிறார் என்பதை கேட்பதற்காக எல்லாரும் கவனமாயிருந்தார்கள். நமது மன்னரும் சக்கரவர்த்தியுமானவருடைய ஆரோக்கியத்திற்காக என்று அவர் கோஷித்தார். அவருடைய கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் நிறைந்தது. உடனே அங்கிருந்த பாண்டு வெற்றியின் மகிழ்ச்சியான பேரிடி விழித்தது என்ற மெட்டை முழங்கியது. எல்லோரும் எழுந்து நின்று ஜே கோஷம் போட்டார்கள். பாக்ரேஷனும் எழுந்தார். ஷான் கிராபன் போராட்டக் களத்தில் எம்மாதிரி தொனியில் அவர் ஜே கோஷம் போட்டாரோ அதே மாதிரி இப்பொழுதும் ஜே கோஷம் செய்தார். வாலிபரஸ்டோவின் மகிழ்ச்சி பொங்கிய குரல் அந்த 30 பேர்களின் குரலுக்கு மேலாக கேட்டது. அவர் அநேகமாய் அழுதே விட்டார். நமது மன்னரும் சக்கரவர்த்தியுமானவருடைய ஆரோக்கியத்திற்காக என்று அவர் கர்ஜித்தார். ஜே கோஷம் கேட்டதும் ஒரே மடக்கில் தமது கோப்பையில் இருந்ததை குடித்துவிட்டு கோப்பையை தரையில் வீசினார்.
இதே உதாரணத்தை பலர் பின்பற்றினர். அந்த பலமான கூச்சல்கள் வெகுநேரம் வரை கேட்டுக்கொண்டிருந்தன. குரல்கள் குறைந்த பின்பு சேவகர்கள் அங்கே வந்து உடைந்த கண்ணாடி துண்டுகளை அப்புறப்படுத்தினார்கள். பின்னால் ஒவ்வொருவரும் மறுபடியும் அமர்ந்து தாங்கள் செய்த கோஷத்திற்காக புன்சிரிப்பு கொண்டு ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். அந்த வயோதிக கோமகன் மீண்டும் ஒருமுறை எழுந்து தமது தட்டிற்கு பக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு குறிப்பை பார்த்துவிட்டு மற்றொரு வாழ்த்து கூற ஆரம்பித்தார். கடந்த படையெடுப்பில் வீரராக விளங்கிய இளவரசர் பீட்டர் இவானோவிச் பாக்ரேஷனின் ஆரோக்கியத்திற்காக என்று கோஷித்தார். மறுபடியும் அவருடைய கண்கள் கண்ணீரால் மங்கின. அந்த 300 குரல்களும் ஜே என்று மறுபடியும் கோஷமிட்டன. ஆனால் பேண்டு வாத்தியத்திற்கு பதிலாக பால் இவானாவிச் குட்டுஜோவ் என்பவரால் கட்டப்பட்ட ஒரு பாட்டை கோஷ்டி கானமாக பாட ஆரம்பித்தார்கள். அதாவது, ரஷ்யர்களே, தடைகளெல்லாம் தாண்டுங்கள், ஏனென்றால் வீரம் ஒன்றே வெற்றியை கொடுக்கும். நமக்கு பாக்ரேஷன் இல்லையா? எதிரிகளை முழங்கால் இடும்படி அவர் செய்வார். பாட்டு முடிந்ததும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருடைய ஆரோக்கியத்திற்காக வாழ்த்து கூற ஆரம்பித்தார்கள். கோமகன் இலியா ரஸ்டோவின் உற்சாகம் வர வர அதிகமாயிற்று. அநேக கண்ணாடி கோப்பைகள் உடைக்கப்பட்டன. சப்தங்களும் வர வர அதிகமாயின. பெக்லஷேவ், நாரிஸ்கின், உவராவ், டால்காருகாவ், அப்ராக்சின், வாலாவ் ஆகியவர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் கமிட்டியினுடையவும் எல்லா கிளப் உறுப்பினர்களுடையவும் கிளப்பின் எல்லா விருந்தாளிகளுடையவும் ஆரோக்கியத்திற்காக வாழ்த்துகள் கூறிவிட்டு கடைசியாக கோமகன் இலியா ரஸ்டோவின் ஆரோக்கியத்திற்காகவும் அந்த விருந்தை ஏற்பாடு செய்தவர் என்பதற்காகவும் வாழ்த்து கூறப்பட்டது. அந்த வாழ்த்தின் போது அவர் தமது கைக்குட்டையை எடுத்து முகத்தை மறைத்து கொண்டு நிஜமாக அழுதே விட்டார். அத்தியாயம் 3 நிறைவடைந்தது.